Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் வந்து பெயர்ச்சியாகி இந்த அதாவது காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாம் இடமான மீன ராசியிலிருந்து அவருடைய சொந்த வீடான காலபுருஷன் தத்துவப்படி முதல் ராசிக்கு மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி அவருடைய பயண காலங்கள் ஒரு ராசியை கடக்கிறதுக்கு நாற்பத்தஞ்சு நாட்கள். அந்த நாற்பத்தஞ்சு நாட்கள்ல இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த செவ்வாய் பெயர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. ஆஹ் இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச வீடான காலபுருஷ தத்துவப்படி முதல் வீட்டுல செவ்வாயுடைய வீட்டுல சொந்த வீட்டுல செவ்வாய் இருக்கு. சூரியன், சுக்கிரன், புதன், குரு நான்கு கிரகங்கள் ரிஷப வீட்டுல இருக்கு, ரெண்டாம் வீட்டுல. கேது பகவான் அவருடைய ஆறாம் இடமான கன்னி வீட்டுல இருக்காரு. சனி பகவான் கும்பத்துல இருக்காரு. ராகு மட்டும் மீனத்துல இருக்கு. இந்த பனிரெண்டு ராசிக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் எப்படிப்பட்ட ஒரு கிரகம் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். அரும்பெரும் சாதனைகளை செய்ய வல்ல துணிச்சலையும் தைரியம் வீரியம் இதெல்லாம் அளிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா தம்பி குடையான் படைக்கஞ்சான் சொல்றோம்ல, தம்பி என்கக்கூடிய கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவரின் பலம் அமைந்தால் மட்டுமே, ஒரு சாதகமான ஒரு பலம் அமைஞ்சால்தான் சொந்தமா சுயமா ஒரு வீடு கட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே யோசிக்க முடியும். அப்ப இந்த செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பனிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறாருங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் ஆட்சி பெற்ற வீடு. இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய நான்காம் இடத்துக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். ஆனால் இப்ப நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி. உங்களுக்கு அஞ்சுக்கும் பனிரெண்டுக்கும் உள்ள அதிபதி இந்த தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் உள்ள அதிபதி செவ்வாய் பகவான். அவர் உங்களுக்காக மீன வீடான நான்காம் வீட்டிலிருந்து ஐந்தாம் இடமான சொந்த வீடு மேச வீட்டுக்கு பெயர்ச்சி ஆயிட்டார்.
இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலனை கொடுப்பார், அது இல்லாம இந்த தனுசு ராசிக்கு என்ன பலன் இருக்கும், எல்லா விஷயத்தையுமே நம்ம விரிவா பார்ப்போம். ஒரு செவ்வாயினுடைய காரகங்கள் என்னென்ன, அவருடைய வேலைகள், அதாவது செவ்வாயினுடைய ஆஹ் தன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்த்துருவோம். அரும்பெரும் சாதனைகளை செய்ய வல்ல துணிச்சலையும் தைரிய வீரியத்தையும் அளிக்கும் கிரகமே செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தம்பியுடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்லி சொல்றது வந்து ஒரு பழமொழியான விஷயம். தம்பி என்று சொல்லும் கிரகம் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் தம்பின்னு சொல்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் தான். செவ்வாயின் பலம் பொருந்தியவர்கள் தைரியம் உணர்வால் சாதனைகள் பலவற்றை செய்து முடித்துள்ளனர். செவ்வாயினுடைய அனுக்கிரகம் பெற்றவர்கள், தைரியம் வீரியம் உள்ளவர்கள் சாதனைகள்லாம் பல சாதனைகளை செஞ்சு ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் நடத்தியிருக்காங்க. அதாவது செவ்வாய் உங்களுக்கு சுகமான ஒரு நல்ல நிலையில அமைஞ்சா மட்டும்தான் ஒரு சுயமான ஒரு வீடு என்பதை யோசிக்க கூட உங்களால முடியும். சரி, தக சகோதரக்காரகன் என்றும் அழைக்கப்படுவர். அதாவது வீர தீர செயல்கள், ஆபத்தான காரியங்கள், விபத்து, கண்டம், இரத்த காயம், இது எல்லாம் வந்து பாருங்க செவ்வாயுடைய காரகம். ஒரு போறோம் வண்டியில விழுந்துட்டான் அப்படின்னா அன்னைக்கு செவ்வாய் ஏதோ ஒரு வகையில பாதிப்புல இருக்குன்னு அர்த்தம். செவ்வாய் நல்ல நிலையில இருக்கிறதுக்கும் பாதிப்புல இருக்கிறதுக்கும் வித்தியாசம் கண்டிப்பா உடல்ல மாற்றங்கள் ஏற்பட்டுரும். எதிரிகள், விதவை, போர், போர்க்களம், வெடிபொருட்கள், ஆபத்தான நெருப்பு, உடலில் ஓடக்கூடிய ரத்தம், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய காரணம். அதாவது உஷ்ணம், அம்மை நோய், கொழுப்பு, பேராசை, அதிக காம உணர்வு, காம உணர்வுலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகமான ஒரு காம உணர்வுகள், திருட்டு குணம், தீய எண்ணங்கள், இவை எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய காரகம். அப்ப இந்த செவ்வாய் காரகம் என்பது ஒருத்தருக்கு ஒரு ஜாதகத்துல அதாவது அவர் பலமா அமைகிறதும் பலவீனமா அமைகிறதும் என்னென்ன நன்மையை செய்யும், தீமையை செய்யும். அப்ப இதை பார்க்கணும்ல நம்ம. அதாவது செவ்வாய் உச்சம் பெறுவது, நீச பங்கம் பெறுவது, ஆஹ் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது, சுபஸ்தானங்களில் இருப்பது, இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நன்மையை செய்யும். செவ்வாய் அஸ்தமனமாவது, வக்ரமாவது, நீசம் பெறுவது, அஸ்தமனமாகிறது, அது இல்லாம வந்து திதி சூன்யம் அடைகிறது, இது எல்லாம் என்ன பண்ணும், ஒரு வகையான பாதிப்பை உண்டு பண்ணும். அப்ப ஒரு ஜாதகருக்கு, ஒரு பெண் ஜாதகத்துல கணவன் நல்லவனா கெட்டவனா, அவர் எந்த நிலையில வர்றாரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயை வச்சு ஜாதகத்துல கணிச்சு எடுத்துடலாம். இப்ப சுக்கிர பயிற்சியில வந்து பெண் வந்து மனைவி எப்படி அமைகிறார் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சுக்கிரனை வச்சு பார்த்தோம். அதே மாதிரி பெண்கள் ஜாதகத்துல ஆண் அப்படிங்கிறது வந்து எப்படி அமைகிறாரு, ஆண் துணை எப்படி அமையுது, கணவன் எப்படி இருக்காரு அப்படிங்கிறத செவ்வாயை வச்சு பார்த்துடலாம். அப்ப இந்த செவ்வாய் வந்து பலமா அமைகிறதும் பலவீனமா அமைகிறதும் அவருக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு நல்லபடியா விரிவாகவே பார்த்துருவோம். இந்த செவ்வாயாகப்பட்டவர் வந்து உங்களுக்கு பலவீனமா அமைஞ்சாலும் சரி பலமா அமைஞ்சாலும் சரி, உங்களுடைய விதி ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் அந்த ஜாதகங்களுடைய அமைப்புல கிரகங்களுடைய அமைப்புல உங்களுக்கு சாதகமா நல்ல நிலையில இருக்கா, பூரண ஜாதகமா, பரிபூரணமான நல்ல ஜாதகமா, அப்ப அந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். கிரகங்களுடைய அமைப்பு அன்னைக்கு எங்கெங்க என்னென்ன பலன் வருதோ அந்த பலன் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரதிபலிக்கும். பஞ்சபூத தன்மையை கொண்டதுதான் இந்த கிரகங்களுடைய அமைப்பு. உடலுமே தன்னுடைய உடலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பஞ்சபூத தன்மையை கொண்டது. அப்ப அந்த பஞ்சபூதத்துல என்னென்ன மாற்றங்கள் வருதோ அதனுடைய பிரதிபலிப்பு அப்படியே பிரதிபலிக்கும் உடல்ல. அப்ப உடல்ல உடல்நிலை சரியில்லாம போறதும் சரி, நல்ல முன்னேற்றம் ஏறி வர்றதும் சரி, அப்ப எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கிரகங்களுடைய அமைப்பு. அப்ப இந்த செவ்வாய் கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு ஆஹ் போன்றவற்றை அவர் செய்யற கட்டி கொடுக்கறது, கட்டுறதுக்கான வழி பிறக்கிறது எல்லாம் அவர் தான். அதுலயும் வந்து காவல்துறை, இராணுவம், போர் படை, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயின் காரகம். ஒருவர் மருத்துவத்துறையில இருக்காரு, டாக்டரா இருக்காரு, டாக்டர் வந்து அறுவை சிகிச்சை டாக்டரா இருக்கணும். அப்ப அவருக்கு என்ன ஆகணும்? செவ்வாயினுடைய காரகம் வேலை செய்யணும். செவ்வாய் சாதகமா இருந்தா மட்டும்தான் அவர் அறுவை சிகிச்சை டாக்டர் அந்த அளவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். செவ் செவ்வாயுடைய இணையும் கோள்கள் யுத்தத்தில் ஈடுபடும். அந்த யுத்தத்தில் ஈடுபடும் நிலைக்கு தள்ளப்படும். அதை அப்படித்தான் சொல்லணும். செவ்வாயுடைய இணையக்கூடிய கோள்கள் யுத்தத்தின் நிலைக்கு தள்ளப்படும். அதுல எந்த கிரகம் பலவீனமாகுதோ அது வந்து தன்னுடைய சுய பலனை இழக்கும். அப்ப எந்த கிரகம் வெற்றி பெறுதோ அதனுடைய சுய அந்த சுய பலனை இழந்த அந்த பலனையும் சேர்த்து இந்த கிரகம் தான் செய்யும். அப்ப இது வரைக்கும் சனி செவ்வாய் சேர்க்கை வருது அப்படின்னா இடையில அந்த உலகத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றங்கள் ஏற்படும், பிரளயங்கள் ஏற்படும், நிலநடுக்கம் ஏற்படும், சுனாமி ஏற்படும், கொலை கொள்ளை சம்பவங்கள் கண்டிப்பாக அதிகரிக்கும். செவ்வாயின் பலம் விபரீதமா அமைய பெற்றால், ஒரு ஜாதகருக்கு செவ்வாயுடைய நிலை விபரீதமா அமைய பெற்றால் ஒரு உயிரை கூட துச்சமாக கூட மதிக்க மாட்டார். ஒரு சுருக்கமான சூழ்நிலை, கோழிக்கடை இருக்கு, கோழிக்கடையில கறி வெட்டக்கூடிய ஒரு நபருமே அந்த அருவாள் தான் எடுக்கணும். அவரும் செவ்வாய்க்காரகன் தான். ஒரு மனுஷனை வெட்டி பலி கொடுக்குறேன், கொன்னுடுறேன், பழி தீர்த்துக்கிறேன், இது எல்லாமே அதுவும் செவ்வாய்க்காரகன் தான். பலம் தொழிலுக்காக செய்யக்கூடிய ஒரு வேலையும், இந்த பலவீனமான ஒரு மனிதனை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு போகக்கூடிய கிரகமுமே செவ்வாய் தான். அப்ப ஒருவன் நல்லவன் கெட்டவன் தீர்மானிக்கிறது எதை வச்சு தீர்மானிக்க முடியும்? செவ்வாயை வச்சே தீர்மானிக்கலாம் தாராளமா. அப்ப இதை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு ஏழு எட்டு பனிரெண்டில் இருந்தால் செவ்வாய் தோஷம். அந்த செவ்வாய் தோஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதேனும் சுப கிரகங்கள் பார்த்தால் அந்த செவ்வாய் தோஷங்கள் நிவர்த்தி ஆயிரும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் வக்ர சூழ்நிலைகள் அடையும். அதாவது ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்குள்ள இந்த வக்ரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு அந்த இது நீடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். பதினேழு பாகைக்கு முன்பின் வந்துச்சு அப்படின்னா அஸ்தமனமும் ஆகும். அதுலேயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுக்காக பாக்கியஸ்தானத்துல அஞ்சாம் இடத்துல இருக்காரு. இதே ஆறாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், குரு, புதன் எல்லாம் இணைஞ்சு உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பாக்குறாங்க, பன்னிரெண்டாம் இடத்தை பாக்குறாங்க, உங்களுக்கு இரண்டாம் இடத்தை பாக்குறாங்க. குரு பகவான் முதல்ல பயிற்சி ஆயிட்டார். குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்தை பாக்குறாரு. இரண்டாம் இடம்ங்கிறது தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், கணவன் மனைவி. தனுசு ராசியை பொறுத்தவரை கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி இப்ப கருத்து வேறுபாடுகள்ல பிரிஞ்சு இருக்கிறது. இது எல்லாமே வந்து நல்ல முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். தனம்னா பணம், வாக்கு, பேசக்கூடிய வார்த்தைகள், குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி, இது எல்லாமே நல்லதா சுபமா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்துருச்சு. அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அது இல்லாம பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதனால், கேதுவோட சேர்ந்து பார்க்கறதுனால தொழில்ல முன்னேற்றங்கள், தொழில்ல வந்து ஒரு தொழில் பண்றவங்க ரெண்டு தொழில் பண்றது, இதுவரை தொழில் சரியில்லாம வந்தவங்க புதுசா தொழில் தொடங்குறது, எல்லா விஷயங்களுக்குமே ஒரு நல்ல முன்னேற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதிலும் பனிரெண்டாம் இடத்தை குரு செவ்வாய் பகவான், குரு பகவான், சுக்கிரன், குரு, சூரியன் பார்ப்பதினால் உங்களுக்கு வந்து இல்லற சுகம், படுக்கை அறை சுகம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப நல்லதா இருக்கும். அதன் மூலியமா வந்து குழந்தை பேர்கள் இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த படுக்கை அறை சுகம்னு நம்ம ஓப்பனா சொல்றோம் அப்படின்னா சுக்கிரன் அப்படிங்கிறது என்ன பண்ணுவார் அப்படிங்கிறதையும் நம்ம சொன்னோம். சுக்கிர பயிற்சியில நம்ம சொல்லியிருக்கோம். இதே செவ்வாய் பயிற்சியிலையும் அதை நம்ம சொல்லலை அப்படின்னா அவ்வளோ ஒரு சிறப்பா இருக்காது. இது யதார்த்தமா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் தான், யாரும் தவறா எடுத்துக்க வேண்டாம். இதை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ப பத்தாம் இடம், பனிரெண்டாம் இடம், இரண்டாம் இடம் குருவோடு சேர்ந்து பார்ப்பதினால் பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும்ங்கிற மாதிரி குருவா செயல்படுவார், புதனா செயல்படுவார், சுக்கிரனா செயல்படுவார், சூரியனாகவும் செயல்படுவார். அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு இந்த பார்வைகள் என்பது மிக மிக ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். மூலம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம். கேதுவினுடைய வந்து பார்வை வந்து ஆஹ் குரு பகவான் பார்வை இடுவதினால், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடங்கிறதுனால கேதுவினுடைய அனுக்கிரகம் இருப்பது. கேதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நல்ல நிலைமையில தான் இருக்காரு. இருந்தாலும் குருவினுடைய பார்வை அந்த இடத்த படுவதனால் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குருவும் கேதுவும் ஒன்னா இணைஞ்சிட்டா ஒரு விக்கிரகமே வைக்கலாம்னு சொல்றாங்க. ஒரு சாமி சிலை வைக்கிறது, சாமி கும்பிடுறது, அணு சாமி கும்பிடுறதுக்கு அனுக்கிரகம் கிடைக்கிறது, எல்லாமே கிடைச்சிரும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு மூல நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம் மூன்று நட்சத்திரமுமே கேதுவுடைய நட்சத்திரங்கிறதுனால அவங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து வந்து பூராட நட்சத்திரம். பூராடம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். சுகபோகம் என்பது ஆடம்பரமான வீடு, வாழ்க்கை, வண்டி வாகனங்கள், இது எல்லாம் சேர்ந்ததுதான். அதுக்கு செவ்வாயும் காரகரா ஆவாரு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பூராட நட்சத்திரத்துக்கு அவருடைய சொந்த வீடான, அதாவது தேவ குருவான குரு பகவானும் அசுர குருவான சுக்கிர பகவானும் சேர்ந்து சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய இரண்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், பத்தாம் இடமெல்லாம் பார்ப்பதினால் உங்களுடைய ஸ்தானத்தின் சார்பில் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் கண்டிப்பாக நன்மை கிடைக்கும் இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பூராட நட்சத்திரத்துக்கு கிடைக்கும். உத்திராடம், உத்திராடம்ங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரிய பகவான் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்து அதிபதி. அவர் ஆறாம் இடத்துல வந்து குருவோட சேர்ந்து பண்றதுனால உங்களுக்கு அதுலேயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதேனும் குறைபாடுகள் நடக்காது, நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அதாவது மூலம், பூராடம், உத்திராடம் மூன்று நட்சத்திரங்கள் சேர்ந்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ராசியை குறிக்கும். ஒரு மூன்று நட்சத்திரங்கள், அதாவது வந்து காலற்ற நட்சத்திரம், தலையற்ற நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரங்கள், இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத அப்புறமா பார்ப்போம். இருந்தாலும் உங்களுடைய இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று நட்சத்திரத்துக்குமே இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது நல்ல ஒரு மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு நான்காம் இடத்துல இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு போறதுனால நாலுல செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா வந்து வீடு, மனை, வண்டி வாகனங்கள் கண்டிப்பா அமையும். இதே பாக்கியஸ்தானத்துக்கு போயிருச்சு அப்படின்னா அஞ்சுல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போறது அது ரொம்ப சிறப்பு இல்லை. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த காரணத்துக்கு ஒண்ணு அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது சுபஸ்தானங்கள். அந்த சுபஸ்தானம் வந்து நன்மையை செய்யறதுக்கான வாய்ப்பு தான் உண்டு. இந்த அதாவது மூலம், பூராடம், உத்திராடம் மூன்று நட்சத்திரத்துக்குமே ஒரு நல்ல வாய்ப்புகள் உண்டு. இந்த வாய்ப்புகள் எதுவா இருந்தாலுமே நல்லதா பயன்படுத்துங்க இந்த செவ்வாய் பயிற்சியை. நன்றி, வணக்கம்.